அனைவருக்கும் வணக்கம். This video sponsored by buymote e-shopping application. இந்த buymote e-shopping application ஒரு ஆன்லைன் ஷாப்பிங் வர்த்தகமாகும். இந்த ஆன்லைன் ஷாப்பிங் மூலயமாக நம் வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் இந்த buymote e-shopping application மூலம் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். இந்த buymote e-shopping application மூலயமாக நம்ம பர்ச்சேஸ் பண்ணக்கூடிய ஒவ்வொரு பொருட்களுக்கும் கேஷ்பேக்கும் ரிவார்ட் பாயிண்ட்டும் தராங்க. அந்த கேஷ்பேக்கை ரிவார்ட் பாயிண்ட்டும் வச்சுட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான பொருட்களை நீங்கள் பர்ச்சேஸும் செய்து கொள்ளலாம். அப்போ வந்து ஈஸியாக நம்ம சர்ச் பண்ணி வாங்கக்கூடிய அளவுக்கு இவங்க ஃப்ரெண்ட்லி யூஸராக இருக்காங்க. இப்போவே நீங்கள் இந்த ஆப்பை நீங்கள் டவுன்லோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே நான் டிஸ்கிரிப்ஷனில் இதோட லிங்க் கொடுத்துருக்கேன், டவுன்லோட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஷாப்பிங்லேயே ஒரு பெஸ்ட்டு ஷாப்பிங் ஆப்னா அது இந்த buymote e-shopping app தாங்க. நன்றி, வணக்கம்.
உனக்கு இல்லை, எனக்கும் கடவுளுக்குமே. 10 வழி ஏன்டா குத்த பாவி, ஒரே வழி குத்து தான் என்ன பண்ணியிருப்பேன், நான் நிம்மதியாக போயிருப்பேன். எனக்கு ஏன் ஆப்ஷன் 10 குத்த, ஒரு ஆப்ஷன் இல்லைன்னா எப்படி இருந்திருப்பேன்? ஒன்றும் இல்லை, நிம்மதியாக இருந்திருப்பேன். இப்போ எனக்கு பிரச்சனையே எங்கே தான்? ஆப்ஷன் தான். கல்யாணம் பண்ணிக்கலாம், பண்ணிக்காமல் இருக்கலாம், கடன் வாங்கலாம், வாங்காமல் இருக்கலாம், திருப்பி தரலாம், திருப்பி தராமல் இருக்கலாம், டீ கடைக்கு போனால் டீ கடைக்கு போகாமல் இருக்கலாம், சிகரெட் பிடிக்கலாம், சிகரெட் பிடிக்காமல் இருக்கலாம், சாராயம் குடிக்கலாம், குடிக்காமல் இருக்கலாம். எல்லாம் 4 பேர் நல்லவன் சொல்லலாம், கெட்டவன் சொல்லலாம், எவனா எக்கன்னா சொல்லிட்டோம், நான் என்ன பண்ணலாம்? இப்படி எனக்கு நிறைய ஆப்ஷனை கடவுளை கொடுத்துட்டானா ஒரே குழப்பம். குரங்காயிருந்த மனிதன் மனதில் குழப்பம் ஏதும் இல்லை. அண்ணன் தம்பி அப்படின்னு சொந்தம் எதுவும் மனுஷனா பிறந்த ஒரே காரணத்துக்காக அம்மாவை நேசிக்கித்தா பொண்டாட்டியை நேசிக்கித்தா ஒரே பிரச்சனை. ஒரு தலை சிறந்த எழுத்தாளர், அவருக்கு வீட்டுக்கு 2 வழி. அந்த வழி இப்போ 2 வழியில் போய் இந்த பக்கமும் போகலாம் வீட்டுக்கு, அப்படியும் போய் வரலாம். அந்த 2 வழி இதெல்லாம் அந்த இடத்துல ஹார்ட் அட்டாக் வந்து செத்துட்டுக்கிறாரு. இந்த குழப்பம் எப்படியே கண்டினியூவாக போச்சுன்னா கடைசியாக உனக்கு ஹார்ட் அட்டாக் தான். யாருன்னா குழப்பத்தில் இருந்தாலும் இதான் பிரச்சனை. ஒரு தெளிவாக முடிவுக்கு வந்துடும். நல்லவனா வாழ்றது, கெட்டவனா வாழ்றது அப்படிலாம் வாழாதீங்க, நல்லா வாழ்றது. புரியுதா? மூணாவது ஒரு வழியை கண்டுபிடிச்சிருக்கோம். இந்த பக்கம் ஒரு டீ கடை இருக்குது, இந்த பக்கம் ஒரு டீ கடை இருக்குதுன்னு வச்சுக்கேன். இந்த டீ கடைக்கு போத்தா அந்த டீ கடைக்கு போத்தாலாம் யோசிக்கக்கூடாது, டீ கடையே போகக்கூடாது. எப்பெல்லாம் குழப்பம் ஏற்படுதோ, இல்லை not only tea கடை, உங்களுக்கு எதனா ஒரு பிரச்சனை தீர்வு காண முடியாத ஒரு சூழ்நிலை ஏற்படுது, குழப்பம் ஏற்படுதுன்னா அந்த செயலை செய்யாமல் இருங்க. அதனால தான் அது குழப்பமே ஏற்படுது. அப்போ நீங்கள் ஒரு முடிவே எடுக்காதீங்க. முடிவு எடுக்கணும்னு கட்டாயமாக இருந்தால் அதுவே எடுத்துக்கும், அதுதான் சரியான வழியாகவும் இருக்கும். பிரச்சனை எந்த இல்லை. அம்மாவா பொண்டாட்டியா கம்முன்னு உட்காந்து இருக்கா, யார் ஃபஸ்ட்டு வந்து பேசுகிறாங்களோ அவங்க தான். கம்முன்னு இருந்தீங்கன்னு வச்சிங்களேன், இது என்ன பண்ணோம், அவன் வந்து பேசணும், இதுக்கு இது இருமாப்பா இருக்கும், இதுவும் இருமாப்பா இருக்கும், ரெண்டு இருமாப்பையும் கம்முன்னு விட்டுருங்க. யாரை போய் காம்ப்ரமைஸ் பண்ணலான்னு மட்டும் போகாதீங்க, மாட்டிக்கினீங்க.
அதுவே வரும். அதான் உனக்கு தேவையானது, கடவுள் அனுப்புறாருன்னு அர்த்தம். இந்த 10 வழி கொடுத்த கடவுள் ஒரு பண்ணுறாரு, ஒரு வழியை விட்டுக்கிறாரு. என்னடான்னா நீ தேர்ந்தெடுக்காத கம்முன்னு இரு, நானே இட்டு போகிறேன்றாரு. பூச்சி ஈத்து போயிட்டோம், நீங்கள் கவலைப்பட வேண்டியது இல்லை. நீங்கள் நின்று இருப்பீங்க எந்த வழியில் போத்துன்ட்டு, ஒருத்தன் வந்து வரீங்க சார் லிஃப்ட்டுன்னுவான், ஏறி உட்காந்துக்க, அவன் போகிற வழி தான் கரெக்டு. புரியுதா? புரிஞ்சிச்சா? குழப்பலாமா வருதுன்னா ஐடியா.
அதோட வெளியே
நான் தேர்ந்தெடுக்க மாட்டேன். நான் என்ன பண்ண மாட்டேன்? தேர்ந்தெடுத்தலில் தான் பிரச்சனையே. தேர்ந்தெடுக்க துணியும் போது தான் அவமானம், அசிங்கம், பிரச்சனை, தொல்லை எல்லாம் வந்துச்சு. நான் என்ன சொல்கிறேன், குழப்பமான மனநிலையில் தேர்ந்தெடுக்காத. நிறைய ஞானிங்க கோணிங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்கன்னா தேர்ந்தெடுக்கிறதுக்கு சொல்லி கொடுத்துட்டானுங்க. என்ன பண்ணிட்டானுங்க, இப்போ சரக்கு இருக்குது, இளநீர் இருக்குது, எது குடிக்கலாம்? கல் இருக்குது, பழஞ்சாறு, அது என்ன இது, பதநீர் இருக்குது, எது குடிக்கலாம்? ஒரே குழப்பம். புரிஞ்சிச்சா? தாகமாக இருக்குது, எது கண்ணில் கையில் கண்ணை மூடிக்கோ, கண்ணுக்கு தான் உன் பிரச்சனை. கண்ணை மூடின்னு எது கையில் கட்டி எடுத்து வச்சிருக்கு, பிரச்சனை முடிஞ்சிருச்சு. புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? ஏன் எப்போவுமே ஆப்ஷன் இருந்தால் ஆப்ஷன் பக்கம் போகாத. மூணாவதா என்ன கதை பாரு, கண்ணில் வேணாம் பணஞ்சாரம் வேணாம், வேற என்ன கதை பாடுறான்னு. புரிஞ்சுச்சா என்ன சொல்கிறேன்ட்டு? மூணாவது இடத்த தேர்ந்தெடு. குழப்பம் ஒரு இடத்துல குழப்பம்னாவே ரெண்டுமே சரியில்லைன்னு அர்த்தம். உன்னை நோக்கி ஒரு கல் வீசப்பட்டவொடனே கண்ணு இமைக்கிறியே, குழம்புறியா என்ன? ஏன் அப்போ தெளிவாக இருந்த? அப்போ அது தேவையானது தனியாக செஞ்சிருந்தானே. இப்போ தேவையில்லாத உனக்கு, அதனால தான் குழப்பமே. டீ தேவையில்லாதனால தான் குழம்புது உனக்கு. டீ கட்டாயமாக தான் என்ன பண்ணியிருப்ப? குழம்பு எப்பவுமே பிரச்சனை. குழம்பு நீங்கள் கட்டாயமாச்சுன்னா குழப்பமே இருக்காது, டக்குன்னு செஞ்சிருவீங்க, யோசிக்க கூட மாட்டீங்க. எப்போ யோசிக்கிறீங்களோ அப்போ என்ன பிரச்சனை உங்களுக்கு?
நிறைய யோசிக்கிறது
யோசிக்கிறதே பிரச்சனை இல்லை, யோசிக்கிறதுக்கான சந்தர்ப்பம் தான் பிரச்சனை. நீங்கள் சந்தர்ப்பத்துக்கு கையில் வச்சுக்கின்னு கையால் தெரியாமல் யோசனை பண்ணுங்கிறீங்க, தப்பாயிடுது. யோசிக்கவே கூடாது. புரியுதா? ஒன்று யோசிக்க கூடாதுன்னா காலமாக எப்படி சார் பேசுறது, கேள்வியெல்லாம் கேட்குறதுன்னு நினச்சிட்டு போறீங்க. அப்படி இல்லை, குழப்பமான ஒரு சூழ்நிலையில் முடிவெடுக்கிறதுக்கு யோசிக்கக்கூடாது, விட்டுறணும். புரிஞ்சுச்சா? அந்த மாதிரி நீங்கள் முடிவெடுக்காமல் விட்டுட்டீங்கன்னா மூணாவது வழி கிடைக்கும். இல்லை அதுவே ஒரு வழி தானாக கிடைக்கும். பிரச்சனை உரிய நேரங்களில் நிறைய போராடாதீங்க, போராட்டம் தான் பிரச்சனையே. அந்த மாதிரி பண்ண வேணாம்.
மற்றவங்களுக்கு ரொம்ப ஈஸியா கிடைக்கிற விஷயம் கூட பெரிய போராட்டத்துக்கு அப்புறம் தான்.
நீங்கள் போராடி எடுத்து நீங்கள் சும்மாவே வந்திருக்கோம். இப்போ எல்லாருக்கும் சாவு இருக்குது. என்ன சொல்றது, ஒருத்தன் கயிறு செய்துட்டு சாவுறேன்னு முடிவு பண்ணிட்டானா பண்ணலாம். ஒருத்தங்க கதர் வேஷ்டி கதர் சட்டை போட்டுன்னு கட்சி தலைவராக இப்படி வச்சுனே போயிச்சலான்னுங்கிறான். எவன் கெட்டிக்காரன், எதுக்கு போராடுற, கம்முன்னு இரு. உனக்கு தேவையான அதுவே கிடைக்கும், அது போயினே இரு. புரியலையா? நீ போராடி கண்ணை உருவாக்குனியா? நீ போராடி மூக்கு உருவாக்குனியா? நீ போராடி உன் உடம்புல எதனா பண்ணியா? எப்படி நடந்தது? ஏதோ நடந்தது இல்லை. வாழ்க்கை போராட்டம் கிடையாது. வாழ்க்கை என்ன கிடையாது, ரொம்ப இலகுவாக இருக்குது. நீ உன் படிப்பும் உன்னை சுற்றி இருக்கிற சமூகமும் தான் உன்னை போராட சொல்லுது, அவ்வளோதான். திரும்ப கூட இந்த வீடியோவில் கேள்வி, இந்த கேள்வி பதில் வீடியோவில் வரும், திரும்ப கூட போட்டு கேட்டு சரியாயிட்டு புரிஞ்சிச்சா? எல்லாருக்குமே தான்.
எல்லாருக்குமே நல்லது. என்ன பண்ணாதீங்க, ஆப்ஷன் இருந்தா ஐயோ விட்டுருங்கன்ற நான் டயர்ட் ஆகிடுவீங்க, கடைசி வரைக்கும் முடிவே வராது. ஆப்ஷன் இல்லாமல் வாழுங்க வாழ்க்கையில். என்ன பண்ணிக்காதீங்க, பிளான் பி எல்லாம் வச்சுக்காதீங்க. இது பிரச்சனையே ரெண்டு வச்சிருந்தாவே பிரச்சனை தான். இந்த ரெண்டு வீட்டுக்கு போன நாய் மாதிரி ஆகிடும். கரைக்கு அந்த பக்கம் ஒரு வீடு, இந்த பக்கம் ஒரு வீடு, கல்யாண வீட்டுக்கு போகுது. இங்கே மோளம் அடிக்கிறாங்க, அங்கே தாலி கட்டிருப்பாங்க. இங்கே தாலி கட்டுறாங்க, அங்கே சோறு போட்டுருப்பாங்க. அங்கே சோறு போட்டாங்க, இப்போ இலை வந்து வந்துருக்கும். இங்கே இலை வந்து வந்திருக்கும், அங்கே ரெண்டு வீட்லையுமே என்ன இல்லை, இது சாப்பிடவே இல்லை. இந்த கதையாயிடும் நம்ம கதை. நோ நோ நோ, எனக்கு என்னன்னு வேணும், நான் அதில் சரியாக இருக்கணும், அவ்வளோதான். குழம்பமே இல்லை. கிடைச்சதோட சந்தோஷமாக இருப்பேன், அவ்வளோதான். எனக்கு கிடைக்கும். உங்களை எல்லாருமே நீங்கள் படித்த வேலையை செய்யலை. யாருன்னா கேளு, புரியுதா? யாருமே என்ன வேலை செய்யலை. நான் இந்த வேலை செஞ்சு படித்தேன், நான் இதை செய்கிறேன்னு சொன்னவங்க யாருன்னா இருந்தால் இந்த கூட்டத்தில் யாருன்னா இருக்கிறாங்கன்னா சொல்லு. கிடையவே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் மாறி இருக்கும். அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க, அப்படியெல்லாம் செய்ய மாட்டாங்க. அது மாதிரி தெரிஞ்சிருக்கும். உள்ளே போனால் வேற ஒன்று செஞ்சுன்னு இருப்பாங்க. ஒரு 10ஆம் கிளாஸ் பையன் டேட்டா என்ட்ரி பண்ணுவான், இவர் என்ன இன்ஜினியரிங் முடிச்சுட்டு அதை தான் பண்ணிருப்பாரு. புரியுது?